அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா நாள் இன்று. இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் நம்ம சேனல்ல ஜும்மா அன்னைக்கு ஓதுற மாதிரி சிறந்த துவாக்களை நான் தேர்ந்தெடுத்து போட்டுட்டு வரேன். அல்ஹம்துலில்லாஹ், நிறைய பேர் இதன் மூலமா பலனடைஞ்சிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த வாரமும் ஒரு சிறப்பான துவாவை தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். எந்த நாளுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு ஜும்மா நாளுக்கு சொல்லிட்டு கண்டிப்பா இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல அற்புதங்களை இந்த நாளில் நிகழ்த்தியுள்ளான். அல் குரான்ல இந்த நாளின் சிறப்பை பற்றி நமக்கு வலியுறுத்துகின்றான். ஜும்மா சொல்லிட்டு ஒரு சூறாவே இருக்கு. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த நாளின் பெருமைகளை சிறப்புகளை பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. இந்த நாள்ல என்னென்ன ஓதணும் சொல்லிட்டு சில விஷயங்கள் இருக்கு. அதாவது மிக முக்கியமா 3 துவாக்கள். ஜும்மா நாளிலே ஃபர்ஸ்ட் நம்ம ஓத வேண்டியது சலவாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமா சலவாத் சொல்லணும். ரெண்டாவது அதிகமாக தௌபா செய்யணும். மூன்றாவது விஷயம் நம்முடைய தேவைகளை அதிகமா அல்லாஹ்விடம் கேட்கணும், துவா செய்யணும். ஏன்னா இந்த நாள்ல தான் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கு. அந்த நேரத்துல நாம எதை கேட்டாலும் கண்டிப்பா அல்லாஹ் தருவான். முக்கியமா அந்த நேரம் அசருக்கு பிறகு உள்ள நேரம். அதனால அசர் தொழுதுட்டு ஒவ்வொரு ஜும்மாவுக்கும் அந்த அசர் தொழுதுட்டு பிறகு உள்ள நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க, வீணாக்கிடாதீங்க. ஏதாவது ஒரு துவாக்களை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடுங்க. நிச்சயமா உங்கள் கஷ்டம் தீரும். அந்த வகையில இன்னைக்கும் ஒரு சிறப்பான துவாவை தான் உங்ககிட்ட நான் கொண்டு வந்திருக்கேன். இன்னைக்கு அசர் தொழுதுட்டு வேற எந்த துவாவும் தேவையில்லை. இந்த துவாவை மட்டும் ஒரு 11 முறை ஓதிக்கிங்க. துவா ஓதுவதற்கு முன் செலவாத்தை ஓதிக்கிங்க. ஓதிட்ட பிறகும் செலவாத் ஓதிக்கிங்க. அதற்கு பிறகு உங்க தேவைகளை கஷ்டங்களை அல்லாஹ்விடம் கேளுங்க. நிச்சயமா நீங்க நாடியது நடக்கும். இப்போ அந்த துவாவை நான் 11 முறை ஓத போறேன். ஸ்கிப் பண்ணாம நீங்களும் தொடர்ந்து ஓதுங்க. அப்படி இல்லைன்னா நான் ஓதுவது கேளுங்க. எப்படி செஞ்சாலும் நிச்சயமா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இப்போ ஓத ஆரம்பிக்கலாம். ரப்பனா ஃபக்ஃபிர் லனா ஸுனூபனா வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார். ரப்பனா ஃபக்ஃபிர் லனா ஸுனூபனா வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார். ரப்பனா ஃபக்ஃபிர் லனா ஸுனூபனா வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார். ரப்பனா ஃபக்ஃபிர் லனா ஸுனூபனா வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார்.
ரப்பனா ஃபக்ஃபிர் லனா ஸுனூபனா வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார். ரப்பனா ஃபக்ஃபிர் லனா ஸுனூபனா வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார். ரப்பனா ஃபக்ஃபிர் லனா ஸுனூபனா வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார். ரப்பனா ஃபக்ஃபிர் லனா ஸுனூபனா வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார். ரப்பனா ஃபக்ஃபிர் லனா ஸுனூபனா வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார். ரப்பனா ஃபக்ஃபிர் லனா ஸுனூபனா வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார். ரப்பனா ஃபக்ஃபிர் லனா ஸுனூபனா வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார். எங்கள் இறைவனே, எங்கள் பாவங்களை மன்னித்து விடுவாயாக, எங்களுடைய தீமைகளை எங்களை விட்டும் அழித்து விடுவாயாக, நல்லோர்களுடன் எங்களை மரணிக்க செய்வாயாக. தௌபாவிற்கான துவா தான் இது. இந்த துவாவில் அல்லாஹ்விடம் நம்முடைய பாவங்களை மன்னிக்க சொல்லி கேட்குறோம். நாம் செஞ்ச தீமைகள், அதாவது நம்ம கிட்ட என்னெல்லாம் தீமைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் அழித்து விடு சொல்லிட்டு கேட்குறோம். கடைசியாக நல்லோர்களுடன் எங்களை மரணிக்க செய்வாயாக அப்படின்னு கேட்குறோம். அதாவது பாவங்களையும் மன்னிக்க சொல்லி கேட்குறோம். நம்முடைய இறுதி முடிவு மிக அழகாக இருக்கணும் இதையும் கேட்குறோம். இது மிக முக்கியம். ஏன்னா ஆரம்பத்தில் நிறைய நல்ல செயல்கள் செஞ்சுட்டு வந்தாலும் நம்முடைய இறுதி எப்படி இருக்கு அதை பொறுத்து தான் மறுமையில சொர்க்கமா நரகமா எப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்து நமக்கு கிடைக்கும் சொல்லிட்டு நிர்ணயிக்கப்படும். என்னதான் நம்ம அமல்கள் செஞ்சாலும் இறுதியை பத்தி, அதாவது நம்முடைய மரணம் நல்ல மரணமாக இருக்கணும், நம்மளுடைய முடிவு நல்லதாக இருக்கணும் சொல்லிட்டு எப்போதுமே நம்ம துவா செஞ்சு கொண்டே இருக்கணும். ஏன்னா நாம இங்க நல்ல அமல்கள் செய்வோம், நம்ம என்ன நினைப்போம், நிச்சயமா நம்மளுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருப்போம். ஆனா அப்படி இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்கனவே எழுதி வச்சுட்டான் யாரு சொர்க்கவாதி யாரு நரகவாதி சொல்லிட்டு. ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆரம்பத்துல சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய செயல்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, நிறைய அமல்கள் செய்வாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க நிச்சயமா இவங்க சொர்க்கவாசி தான், இவங்க நல்லா செய்யறாங்க, நல்லா அமல்கள் செய்யறாங்க, நல்லவங்க சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனா கடைசியில நரகத்துக்கு போகக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சுட்டு மவுத்தாயிடுவாங்க, அவங்களுக்கு நரகம் தான் கிடைக்கும். அதே போல நரகத்திற்குரிய செயல்கள், நிறைய தீமையான செயல்கள், கெட்டவங்க, மோசம், கோவக்காரங்க சொல்லிட்டு நாமளே திட்டுவோம். அந்த மாதிரி ஒரு செயல்களை, ஹராமான செயல்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா கடைசியா என்ன செய்வாங்க, ஏதாவது ஒரு நல்ல செயல்களை, அதாவது நல்ல செயல்களை செஞ்சுட்டு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய செயல்களை அமல்களை செஞ்சுட்டு சொர்க்கம் போயிடுவாங்க. அவங்க இறுதி முடிவு அழகாக இருக்கும். அதாவது நம்ம கையில இல்லை, நல்லது கெட்டது எதுவுமே நம்ம கையில இல்லை, எல்லாமே நம்ம படைச்ச ரப்பிடத்தில் தான் இருக்கு. அதனால இப்ப நாம செய்யற அமல்கள் கணக்குல இல்ல, நாம செய்யற அமல்களை தொடர்ந்து செய்யணும், சீரா இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்த அமல்களை செஞ்சு கொண்டே இருக்கணும், தவறக்கூடாது. அதற்காக அல்லாஹ்விடம் துவாவும் செய்ய வேண்டும். ஏன்னா ஷைத்தான் எப்படி வேணாலும் எந்த ஒரு சூழ்நிலையும் வழி கெடுத்துருவான். அதுக்காக இதற்காகவும் நம்ம துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நல்வழி பெற துவா செய்யணும். நம்முடைய இறுதி முடிவு நன்றாக இருக்க துவா செய்யணும். ஸ்வர்க்கம் வேண்டி துவா செய்யணும். நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற துவா செய்யணும். எல்லாமே இருக்கு துவாவில். வெறும் சும்மா நம்ம கஷ்டங்களை மட்டும் சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. மறுமையை பற்றியும் நாம கண்டிப்பா சிந்திக்கணும். அதுக்காக நாம என்ன சேர்த்து வச்சிருக்கோம், அதுக்காக தான் தௌபா துவாக்களை அதிகமாக ஓதணும். ஏன்னா நாம அறிந்தோ அறியாமலோ செய்த அந்த தவறுகள் தான் மறுமையில பெருசா வந்து நிற்கும். அப்பப்ப அந்த தௌபா துவாக்களை ஓதிக்கொண்டே இருக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை பரிசுத்தமாக்கி விடுவான். மேற்கொண்டு தவறுகள் செய்ய தோணாது நம்மளுக்கு. அப்பப்போ நம்ம பாவ மன்னிப்பு செஞ்சு கொண்டே இருக்கும்போது. ஏன்னா பாவ மன்னிப்பு, ஒரு பாவத்தை செய்யறோம், அது மன்னிப்பு கேட்காம அப்படியே விட்டுட்டோம்னா அந்த பாவம் சின்னதா ஒரு துருவா மனசுல படிஞ்சிடும். அது அப்படியே பெருசாகி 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 துருப்பிடிச்ச ஒரு மனசா நம்ம மனசு மாறிடும். அதுதான் வழிகேட்டிற்கு நம்ம கொண்டு செல்லிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம யாருக்குமே வரக்கூடாது. அதற்காக அல்லாஹ்விடம் அதிகமாக துவா செய்யுங்க. இது போன்ற துவாக்களை தேர்ந்தெடுத்து துவா செய்யுங்க. நிச்சயமா அது உங்களை அழகான பாதையில், நேரான பாதையில் கொண்டு செல்லும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை எப்போதும் நேரான வழியில் செலுத்தி இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டிலும் வெற்றி பெற்றவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.